அண்ணே வணக்கண்ணே. வணக்கம் தம்பி. அப்புறம் என்ன விஷயம் தம்பி? உங்களை தான் பார்க்கலான்னு வந்தேன். 2 நாளாக பார்த்துங்கிற ஆளை காணோம். எங்கண்ணா போயிருந்தீங்க? அப்படி என்ன விஷயம், என்ன பார்க்க வந்த? அது ஒன்றும் இல்லைண்ணே, பணம் கொஞ்சம் தேவைப்படுது, அதான் உங்களை பார்த்து கேட்டு போகலான்னு வந்தேண்ணே. ஆமாண்ணே, எங்கண்ணா போயிருந்தீங்க? 2 நாளாக ஆளை காணோம். ஒன்றுமில்லை, ஒரு சினிமா படத்தோட பூஜை பாண்டிச்சேரியில் வச்சுருந்தாங்க. என்னடா அவ்வளோ தூரம் வச்சுருக்காங்களே, நம்ம ஏன்டா போனோன்னு இருந்தேன். ஆனால் போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு, அதான் போனேன். போகக்கூடாதுன்னு நினச்சேன். அப்புறம் எதுக்கு நான் போனேங்க? ஏன் போனேன்னா, அந்த படத்தோட பூஜைக்கு பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஐயா வரேன்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் வாங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. ஆஹா, ரங்கசாமி ஐயா வராரு, அதனால் போகலான்னு சொல்லிட்டு சென்னை எக்மோரில் போய் ட்ரெயின் ஏறி பாண்டிச்சேரியில் இறங்கி பார்த்தா ஆட்டோ ஒன்று கூட கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு பஸ்ஸை தனியாக வாடகைக்கு பேசி எடுத்துன்னு போயிட்டு அப்புறம் அந்த கோயிலில் இறங்கி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி ஐயா வந்தார். கோயிலில் பூஜை பண்ணார். அப்புறம் படத்துக்கு பூஜை பண்ணார். அப்புறம் அவர் கையால் பிரசாதம் கொடுத்தாரு. அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்புறம் பூஜையில் கலந்துட்டு நான் பாட்டு சென்னைக்கு வந்துட்டேன் தம்பி. அதனால தான் தம்பி 2 நாளாக ஊரில் இல்லை. என்ன இதெல்லாம் நம்புற மாதிரி என்ன இருக்குது? அதுவும் நீங்கள் ஒரு பஸ்ஸு தனியாக வாடகை எடுத்துன்னு போயிட்டு அந்த படத்தோட பூஜைக்கு முதலமைச்சர் வந்தாராம். எப்படிண்ணே எப்படிலாம் அப்படியே நம்புற மாதிரியே சொல்கிறீங்க? அங்கே தானே நீங்கள் நிற்கிறீங்களே. அப்போது நான் சொல்கிறது நீ நம்பலை, ஆனால் காசு மட்டும் கடன் கேட்பேன், நான் உனக்கு காசு கடன் கொடுக்கணும். ஆ, நான் சொல்கிறது நீ நம்ப மாட்டேன். நம்பவே இல்லையா? இல்லைண்ணே இல்லைண்ணே, நான் நம்புறேண்ணே நம்புறேண்ணே. நீங்கள் சொன்னால் கரெக்டாக தானே இருக்கும். நீங்கள் பீலாவே விட மாட்டீங்க, பொய்யே பேச மாட்டீங்க. நான் நம்புறேண்ணே நம்புறேண்ணே. அண்ணே பண விஷயம் மட்டும் கொஞ்சம் பார்த்து. இப்படி தான் எதை சொன்னாலும் நம்பணும். ஏன்னா நமக்கு எதாவது தேவைன்னா எவனா எதாவது பீலா ஓட்டுறோன்னு நம்பணும். அப்போ தான் நமக்கு தேவை வந்து நமக்கு கிடைக்கும். ஆமாம் போட்டுட்டு போயிடணும், எதிர்த்தெல்லாம் கேள்வி கேட்கக்கூடாது, சரியா? இருந்தாலும் நான் சொல்கிறது உண்மை. நான்லாம் அப்படியெல்லாம் ஏமாற்றலாம் மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன். நீ நம்ப மாட்டே, இருந்தாலும் இந்த வீடியோவை பார், அது உண்மையாக பொய்யான்னு உனக்கே தெரியும்.
ஆமாண்ணே, சாரிண்ணே. ஒரு முதலமைச்சரே பூஜைக்கு வந்திருக்காருண்ணே. பஸ்ஸு தனியாக வாடகை எடுத்துன்னு போயிருக்கீங்க. அண்ணா, நீங்கள் எல்லாமே பீலா தான் விட்றீங்கன்னு நினச்சிட்டேண்ணே. சாரிண்ணே, உங்களை தப்பாக நினச்சிட்டேண்ணே. சாரிண்ணே, சாரிண்ணே, சாரிண்ணே. நீங்கள் சொன்ன மாரி நிறைய பேர் பீலா விட்டு தான் பிழைக்கிறாங்க. பீலா விட்டு தான் பிழைக்கணும்னா அதுமாரி பொழப்பு எனக்கு வேணாம் தம்பி. அதேமாரி பொழப்பே எனக்கு வேணாம், அதுமாரி சாப்பாடும் வேணாம், அதுமாரி பணமும் எனக்கு வேணாம். சரி சரி, பணம் கேட்டல, இந்தா பணம் வச்சுக்கோ. தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. ஆனால் தப்பாக நினச்சிட்டேன், மறுபடியும் மன்னிச்சுக்கோங்கண்ணே. உங்களை தப்பாகவே நினச்சிட்டேண்ணே, சாரிண்ணே.
முட்டா பையன், எல்லாத்தையுமே நம்பிட்டேன். பஸ் யாராவது வாடகை எடுத்துன்னு போவாங்களாடா? ஏன்டா அவ்வளோ ஆட்டோ ஓடுது? ஆ.